அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனாகிய எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பி ஆரம்பம் செய்கிறேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சஹா சஹாபாக்கள் மீதும் இங்கு கூடியிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் இன்றும் நிலவட்டுமாக. ஆமீன். இப்போ எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நாவே நல்லடக்கம். ஒரு ஒவ்வொரு முஃமின் நாவிலிருந்து ஒவ்வொரு முஃமின் நாவிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் வந்து முக்கிய ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். நாற்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளாக வந்து ஒரு மனிதர் வந்து பாவம் செஞ்சு கொண்டிருக்கார். அல்லாஹ் ஷிர்கு வச்சுட்டு இணை வச்சுட்டு இருக்கும்போது அவர் ஒரு நாள் வந்து அஷ்ஹதுன்ற ஒரு வார்த்தை சொல்கிறனால வந்து அஷ்ஹதுன்ற ஒரு வார்த்தை சொல்கிறனால வந்து அவங்களுடைய செஞ்ச பாவங்கள் எல்லாம் அவங்களுக்கு மன்னிக்கப்படுகிறது. இன்னொரு நாள் வந்து அவங்க வந்து இன்னொரு நாள் வந்து ஒருத்த ஒருத்தவங்க வந்து அல்லாஹ் அல்லாஹ் தொழுதுட்டு திக்ரு செஞ்சுட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து குஃப்ருன்ற ஒரு வார்த்தை சொல்கிறனால வந்து அவங்க அந்த அவங்க செய் அவங்க செய்த நன்மையெல்லாம் அவங்கள விட்டு போய் அவங்கள விட்டு போ போயிடுது. ஒவ்வொரு ஒவ்வொரு முஸ்லீமான நாவிலிருந்து வெளியாகும் ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ்வின் மிக பெரும் பெரும் ம ம மரியாதைக்குரிய மரியாதைக்குரியதாக இருக்கிறது. ம இப்போ நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து மலக்குமார்கள் எழுதிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ம நாளை மறுமையில் அல்லாஹ் வந்து அல்லாஹ் வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து நம்மளுக்கு கேள்வி கேள்வி கணக்கு இருக்கிறது. குர்ஆன் ஆயத் யா அய்யுஹல்லதீன ஆமனு லிமன் தகூலு மா லா தஃஅலூன் கபுர மக்தன் இந்தல்லாஹ அன் தகூலு மா லா தஃஅலூன். அதோட மீனிங் வந்து ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? நீங்கள் செய்யாததை நீங்கள் கூறுவது அல்லாஹின் பெரும் வெறுக்கத்துரியதாக இருக்கிறது. பொய் கோல் பொய் கோல் புறம் இட்டுக்கட்டு போன்ற அனைத்து செயல்களும் வந்து அத்தனை பாவங்களும் அத்தனை அத்தனையும் பாவங்கள் நா நாவு விதைக்கிறது. அப்புறம் வந்து ஒரு விப விபசாரம் பண்ணுற விபசாரம் பண்ணுறதை விட புறம் பேசுறது வந்து பெரிய பா பெரிய பாவம் என்று ஹதீஸில் இருக்குது. சில வார்த்தைகள் முஃமின் காஃபிர் சில வார்த்தைகளால் முஃமின் வந்து காஃபிர் ஆயிடுவாங்க. அது எப்படின்னா வந்து ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஷர்ட் ஷர்ட்டை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் ஷர்ட்டை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு இன்னொருத்தர் சொல்லுவாங்க, ஏன் அதெல்லாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் பேசாதீங்க அப்படி சொல்லும்போது அவர் அந்த வார்த்தையை சொல்கிறனால வந்து அவர் வந்து அந்த இடத்துல காஃபிர் ஆயிடுறாரு.
அல்லாஹ் தாலா அவனின் படைப்புகளும் அனைத்து ஹிக்மத் எனும் ஞானம் இருக்கிறது. மனித மனிதர்கள் மனிதர்களுக்கு இரு காதுகளையும் ஒரு நாவையும் கொடுத்திருக்கிறான். இரு இரு காதுகள் இரு காதுகளாலும் இரு காதுகளாக அதிக நன்மை செய்யும், நாவுகளை குறை பேச்சை குறைத்து அதிக நன் அதிக நன்மை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.